Welcome back to Arunkalai garden. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, மாடி தோட்டத்தில் அத்திப்பழம் பழுத்திருக்குது, அதை தான் ஹார்வெஸ்ட் பண்ண போகிறோம். அந்த பழம் வந்து நம்ம இது வரைக்கும் ஹார்வெஸ்ட் பண்ணதுலே ரொம்ப பெரிய பழம், சூப்பராக பழுத்து கனிஞ்சு வெடிச்சிருக்குது. ஒரு மூணு நாலு நாளைக்கு அப்புறம் இன்றைக்கி தான் ஒரு பழம் பழுத்திருக்குது. நம்ம இப்போ இதை ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். நான் அப்படியே செடியிலேருந்தே உங்களுக்கு கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. ஹார்வெஸ்ட் பண்ணியாச்சு பாருங்க. இந்த கட்டாக இருக்கிற ஷேப்லேயே நம்ம கட் பண்ணோம். எப்படி இருக்கு பாருங்க, நல்லா பழுத்து கனிஞ்சு ஒரு ரெண்டு பழத்துக்கு அளவு இருக்குது. குட்டி குட்டி பழம்னா நாலு பழம்னு சொல்லலாம், அந்த அளவுக்கு பெரிய பழம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் சாப்பிட போகிறோம். இங்கே பாருங்கள், அப்படியே பழம் மாதிரி அப்படியே உறிஞ்சி வருது. இந்த தோலோடயே சாப்பிட்லாம். லைட்டாக அந்த தோலோட தோற்பு தன்மை இருக்கும். சாப்பிட போகிறோம். அடுத்தது இந்த செ அத்தி செடியில நிறைய பழம் இருக்குது. இந்த பழமும் பாருங்கள், இன்னும் வந்து பழுக்கிறதுக்கு ஒரு ரெண்டு நாள் ஆகும். ஆனால் பார்க்குறதுக்கு வந்து பழுத்த மாதிரியே தெரியும், ஆனால் பழுக்கலை. இந்த இடம் வந்து நல்லா பிரிஞ்சு வரும். இதில் வந்து லைட்டாக வந்து கலர் சேஞ்ச் ஆகி வரும். லைட்டாக ஒரு ப்ரௌன் மாதிரி ஒரு கலர் சேஞ்ச் ஆகி வரும். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லலாம் வந்து ஒரு எல்லோயிஷ் கலரில் வந்துட்டு இருந்துச்சு. இப்போ வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகிட்டு வருது கலரு. டேஸ்ட்டுமே அந்த ஸ்டார்டிங் இருந்ததை விட இப்போ கொஞ்சம் ஸ்வீட்னஸ் ஜாஸ்தியாக தான் இருக்குது. ரொம்ப ஸ்வீட்னஸ் அப்படின்னு சொல்ல முடியாது, மைல்டான ஸ்வீட்னஸ். கொய்யாக்காயிலெல்லாம் எப்படி மைல்டாக இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் டேஸ்ட் வைஸ் வந்து நம்ம கடைகளில் வாங்குறத விட பெஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் அத்தி செடி வாங்கி வைங்க, வச்சு வளர்த்துங்க. அப்போ வந்து நமக்கு ஒரு நம்ம ரெண்டு மூணு செடி வாங்கி வச்சோன்னா நம்ம டெய்லி ஒவ்வொரு பழம் பறித்து சாப்பிட்லாம். இந்த அத்தி பழத்தில் வந்து ஏகப்பட்ட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ மிஸ் பண்ணாமல் வாங்கி வச்சு பறித்து சாப்பிடுங்க. கடையில் வாங்கினா இந்த டேஸ்ட்டு கிடைக்கவே கிடைக்காது. அப்புறமா எங்கள் மாடி தோட்டத்தில் வந்து பன்னீர் ரோஸ் ரொம்ப நாளைக்கு அப்புறம் அப்படியே ப காஞ்சு போயிடும் போல இருந்து நான் எல்லாமே கட் பண்ணி விட்டுருக்கேங்க பாருங்கள். அதுலேருந்து தழ தழுத்து தழைஞ்சி வந்து எனக்கு வந்து இப்படி பஞ்சாக பூக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்குது. ஸோ எனக்கு இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, இந்த செடியை வந்து ரொம்ப வளர விடாமல் ஓரளவுக்கு குத்து செடியாகவே கட் பண்ணி வளர்த்தோன்னா நமக்கு நல்லா பூ இருக்கும்னு ஃபீல் ஆகுது. இல்லைன்னா எனக்கு எப்போ பூ பூத்தாலும் ஒரு ரெண்டு மொட்டு மூணு மொட்டு அப்படி தான் சேர்ந்து வரும். இது பாருங்க, பஞ்சா ஆறு ஏழு மொட்டு சேர்ந்து வந்திருக்குது. அது பூக்கும் போதும் ஒரு தனி அழகு தான். இங்கே ரெண்டு மூணு பூ விழுந்தாச்சு, இன்னுமே உள்ள மொட்டு இருக்குது பாருங்க. இந்த அப்புறமா நம்ம பஞ்சா பூக்கிற கொடி ரோஸு இப்போ இன்னைக்கும் ஏதோ கிரேப்ஸ் மாதிரி காய்ச்சி தொங்கிட்டு இருக்காங்க ஒரு கொலையில். சூப்பராக இருக்குது. மழை பெஞ்சு மழை துளியோட செமையாக இருக்குது. அப்புறம் நம்ம மாடி தோட்டத்தோட புது வரவு இந்த பெரிய வாட்டர் ஆப்பிள் நான் ஆல்ரெடி வந்து வீட்டு தோட்டத்தில் வச்சுருக்கேன். இது வந்து இந்த ராம்ஜி நர்சரி கார்டன்லேருந்து நான் மொட்டோடையே வாங்கிட்டு வந்தேன். இது ஒன் ஃபிஃப்டிக்கு வாங்கினேன். அது வந்து இனி பூ பூத்து காய் காய்க்கும் போது அப்டேட் கொடுக்குறேன். அப்புறமா வந்து நம்ம தோட்டக்கல்லேருந்து வாங்கின அத்தி செடியும் பரவாயில்ல, நல்லா சூப்பராக அழகாக தழைஞ்சி வளர்ந்து வந்துட்டுருக்குது. அப்புறமா இலந்த செடியுமே நல்லா தழுத்து சூப்பராக அழகாக தழைஞ்சி வந்துட்டுருக்காங்க. எல்லா எல்லா பிளான்ட்டுமே நல்லா தான் இருக்காங்க. அப்புறமா பேக் டு கட்டர் ரோஸ்ன்னு சொல்லலாம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்போ தான் போராடி இந்த செடியை நட்டு தேத்தி இருக்கேன். தேத்தி இங்கே பாருங்கள், சூப்பராக பூக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இனி எப்படியும் மிஸ் பண்ணாமல் பத்திரமா வளர்த்துக்கணும். இந்த பிளான்ட் வந்து லைட்டாக ஒரு சின்ன கட்டிங்ஸ் வச்சாலே சூப்பராக வரும். என்கிட்ட முன்னாடி நிறைய இருந்துச்சு, திடீர்னு எல்லாமே போயிடுச்சு. இப்போ எங்கள் அம்மா வீட்டிலேருந்து எப்படியோ இருந்துச்சு, அதுலேருந்து கொஞ்சமாக எடுத்துகிட்டு வந்து இப்போ தான் செட் பண்ணி எடுத்திருக்கேன். அப்புறம் டாலியா செடி வந்து நம்ம வந்து இது திருநந்திக்கரை கார்டன்லேருந்து வாங்கினது. அது வந்து அழகாக பூ பூத்து சூப்பராக இருக்குது. ஸோ அதான் அப்டேட்டாக காமிச்சிருவோன்னு சொல்லிட்டு காமிச்சிருக்கோம். இந்த டாலியா செடியும் இந்த இந்த டாலியாவும் இந்த டாலியா ஒரு மூணு டாலியா தான் நமக்கு மிஞ்சி இருக்குது. இந்த ரோ ஃபுல்லாக டாலியா வச்சு நான் வந்து போன வீடியோக்கு முந்தின வீடியோ போட்டிருந்தேன் கார்டன் டூரில். ஆனால் இவ்வளோ தான் மிஞ்சி இருக்குது. அப்புறமா வந்து மினி வெரைட்டி டாலியா வந்து இது வந்து க்ரீன் கேட் நர்சரி கார்டன்லேருந்து வாங்கினது. அதுவுமே பரவாயில்ல, நல்லா ஹெல்த்தியாக சூப்பராக வந்துட்டுருக்காங்க. இந்த ஜெவந்தி செடி நம்ம இது வந்து மூணாவது வாட்டி வந்து பூ பூத்துருக்குது. நம்ம ஃபஸ்ட்டு ஒரு ஹார்வெஸ்ட் பண்ணோம், செகண்ட் ஹார்வெஸ்ட்டும் நிறைய பண்ணணும். இது தேர்டு ஹார்வெஸ்ட்டுக்கு ரெடியாக இருக்குது. இதெல்லாம் நாட்டு வெரைட்டி ஜெவந்தி. க்ரீன் கேட் நர்சரி கார்டன் லட்சுமிபுரத்தில் வந்து இந்த பிளான்ட் இப்பவும் அவைலபிளாக இருக்குது. வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. நாங்கள் இந்த பிளான்ட் வச்சு எல்லாமே சூப்பராக அழகாக தழைஞ்சி வருது. இங்கே பாருங்கள், நாற்று எல்லாமே விட்டு சூப்பராக வந்துட்டுருக்காங்க. எல்லா பிளான்ட்டுமே அழகாக நாற்று விட்டு வர்றாங்க. இங்கே பாருங்கள், இதுலேயுமே அப்படி தான் எல்லாமே சூப்பராக வந்துட்டுருக்காங்க. நாங்கள் எடுத்து அடுத்து நட்டு வைக்க வேண்டியதான் பாக்கி. இன்னும் கொஞ்சம் தழைஞ்சி வந்தோன்னு இங்கே பாருங்கள், எவ்வளோ நாற்று க பொடி பொடி பொடியாக விட்டு வருதுன்னு சொல்லிட்டு. நாட்டு ரகம் நிறைய கலர்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ வந்து வேணுங்கிறவங்க வந்து மிஸ் பண்ணாமல் போய் வாங்கிக்கோங்க. ஒரு பிளான்ட் வந்து சிக்ஸ்டி ருபீஸுக்கு வச்சுருக்காங்க.
சிக்ஸ்டி ருபீஸுக்கு ரொம்ப ஒர்த்துன்னு சொல்லுவேன். ஏன்னா நானே வந்து இப்போ ஒரு நூறுரூபாய்க்கு போல் பூ பறிச்சாச்சு. ஒவ்வொரு செ ஒவ்வொரு சில செடியில இருந்தெல்லாம் பூ பறிக்கும் போதே நம்ம வந்து அந்த காசு நமக்கு வந்துடும். இது போக செடியும் கிடைக்குதுங்கும் போது ரொம்ப ப்ளஸ்ஸான ஒரு ஆஃபர் தான். ஸோ கண்டிப்பாக போய் வாங்கி வாங்கி உங்கள் வீட்டு தோட்டத்தில் நிறைய பூ பறிக்கலாம். அப்புறமா நம்ம தட்டைப்பயிர் விதை விதைச்சி வச்சுருக்கோம். இன்னும் வந்து இப்போ தான் வந்து கொஞ்சம் கொடி கொடி வந்து வர்றதுக்கு ஸ்டார்ட் ஆகிருக்குது. நம்ம கொடி வந்தோடனே அப்படியே இதில் அப்படியே கட்டி விட வேண்டியதாக, இந்த கம்பில் கட்டி விட்டுட்டு அப்படியே இதில் பந்தல் போடணும்னு ஒரு பெரிய பிளானோட எதிர்பார்ப்போடு வச்சுருக்கேன். பார்க்கலாம் எப்படி வருது என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த இந்த பாட்டில் இருக்கிறதுமே சூப்பராக அழகாக வருது. மூணு பாட்டில் வச்சுருக்கேன், மூணுலேயுமே நல்லா இருக்குது. சென்டரில் இருக்கிறது மட்டும் கொஞ்சம் இதாக இதாக இருக்குது. ஏன்னா நான் ஃபஸ்ட்டு ரெண்டுலேயுமே கம்பு வச்சுருக்க ரெண்டுலேயுமே தான் நிறைய விதை போட்டேன். இதில் வந்து கொஞ்சம் விதை தான் போட்டேன். ஸோ அதனால அப்படி இருக்குதுன்னு நினைக்கிறேன், தெரியல, பார்க்கலாம். இது வந்து டேசி நம்ம வந்து வாங்கி இது வந்து அம்மாண்டி வேலை நர்சரி ஜிகே நர்சரி கார்டன்லேருந்து வாங்கினது. வாங்கும்போது ஒரு ரெண்டு மூணு பூ தான் விரிஞ்சிருந்துச்சு. இப்போ ஃபுல்லாக பஞ்ச பூ பூத்துருக்குது. ப்ளஸ் என்னென்னா நமக்கு நாற்றெல்லாம் சூப்பராக அழகாக விட்டு சூப்பராக வந்துட்டுருக்குது. அப்புறமா வந்து இதுவும் அங்கே அதே நர்சரி கார்டனில் வாங்கினது தான். அப்பவும் கொஞ்சம் பூ இருந்துச்சு, இப்போ நிறைய பூ பூத்துருக்கு. இதுவுமே நாற்றெல்லாம் நல்லா விட்டு சூப்பராக வந்துட்டுருக்கு. அடுத்து எல்லாமே செப்பரேட் பண்ணி நம்ம வச்சுட்டு அடுத்தடுத்து பூ பூக்கும்போது செமையாக இருக்கும். இது வந்து கல்யாண வீட்டில எல்லாம் ரிசப்ஷன் டெக்கரேஷன் அந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் இது வந்து இப்படி பஞ்சாக கட் பண்ணி எடுத்து யூஸ் பண்ணுவாங்க. அந்த ஃப்ளார் தான். ஸோ வந்து இதுவுமே இந்த நர்சரி கார்டனில் சிக்ஸ்டி ருபீஸுக்கு வச்சுருக்காங்க. ரொம்ப ஒர்த்துன்னு சொல்லுவேன். நிறைய நாற்று விட்டு வருது. நம்ம நிறைய பிளான்ஸ் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். வீடெல்லாம் பூவாக பூத்துருக்க மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். கண்டிப்பாக போய் வாங்குங்க. இந்த ஜெவந்தி செடி வந்து நான் ஜிகே நர்சரி கார்டன் அம்மாண்டி வழியிலேருந்து தான் வாங்கினேன். இந்த பிள்ளை இதுவுமே சூப்பராக வாங்கிட்டு வரும்போது குட்டி குட்டி மொட்டாக இருந்துச்சு. அழகாக பூ பூத்து தழைய ஸ்டார்ட் ஆகிருக்குது. ஆனால் சின்னதாக ஒரே ஒரு நாற்று மட்டும்தான், ஒரு நாற்று மட்டும்தான் விட்டு வந்துட்டுருக்குது. பார்க்கலாம் எப்படி நாற்று விட்டு வருது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. இல்லைன்னா கட்டிங்ஸில் தான் ட்ரை பண்ணணும். எப்படி வருதுன்னு தெரில. இந்த கலர் என்கிட்ட இல்லை, ஸோ அதுக்காக வாங்கினேன். ஸோ அவ்வளோதான். இது வந்து லெமன் வந்து நான் நாஞ்சில் நர்சரியிலேருந்து வாங்கினேன். அது அதில் வந்து வாங்கிட்டு வரும்போது ரெண்டு லெமன் இருந்து ஒன்று பழுத்து கீழே விழுந்துடுச்சு. இது வந்து இன்னொரு லெமன் இருக்குது. இந்த லெமனும் விழுந்ததுக்கப்புறம் தான் அதோட க்ரோத் கொஞ்சம் நல்லா இருக்கும். பார்க்கலாம். இவ்வளோ வள பெரிய வளர்ந்த செடி இது ஒன் ஃபிஃப்டிக்கு தான் கொடுத்தாங்க. ஒன் ஃபிஃப்டிக்கு ரொம்ப ஒர்த்துன்னு சொல்லலாம். அடுத்து இங்கே பாருங்கள், பூ பூக்க ஸ்டார்ட் ஆகுது. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, காய்க்க விடாமல் வச்சுருந்தீங்கன்னா செடி கொஞ்சம் தழைஞ்சு பெரிய செடியாக வரும். பெரிய செடியாக வந்ததுக்கப்புறம் காய்க்க விட்டிங்கன்னா உங்களுக்கு நிறைய ஈல்டு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் நம்ம மொட்டு பூவெல்லாம் வந்தாச்சுன்னா நம்ம பிச்சு விட மனசு வருமா? நான் பிச்செல்லாம் விடலை, நான் அப்படியே தான் விட்டுருக்கேன். பார்க்கலாம் எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு. இவ்வளவுதான்.
இப்போ வந்து மாடி தோட்டம் வந்து ஒரு வீக்லி ஒன்ஸ் அப்டேட் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அப்டேட் கொடுத்துருக்கேன். ஸோ வந்து இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேற்படி எங்கள் மாடி தோட்டத்தில் இருக்க என்ன பிளான்ஸோட அப்டேட்டு, என்ன உரம் கொடுக்குறோம், அந்த மாதிரி அப்டேட்ஸ் ஏதாவது வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கோம். வரிசையாக நர்சரி கார்டன் போட்டுட்ருக்கோம். அது உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கா இல்லையா அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எந்த மாதிரி வீடியோ வேணுங்கிறதையும் சொல்லுங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸில் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்போ தான் நீங்கள் என்னோடய வீடியோஸில் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய், ஹாப்பி கார்டனிங்.